ஆமாப்பா அவர் பிள்ளையை லவ் பண்றேன்னு சொல்ல முடியாது ஆனால் லவ் பண்றேன் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்ல முடியாது ஆனால் கல்யாணம் பண்ணுவேன் பிரச்சனை வருவேன் நினைச்சேன் நான் தான் பிரச்சனை பண்ணுவேன் என்னடா லோலா தினமா பள்ளி கூட நான் போக இல்ல பார்த்தனையா நையா நீ காதலிக்கும் காதலிக்கலாம் கவலைப்படாது கண்ணா கவலைப்படாது கண்ணா ஏண்டா கவலைப்படணும் வேண்டாத வெறுப்புக்கு புள்ளைய பேத்து காண்டாமரன் பேர் வச்சா நான் தான்டா கவலைப்படணும் இங்கே அனுப்பிட்டேன் காலேஜுக்கு போறேன்பா இந்த சந்தேகம் எனக்கு ரொம்ப நாளா இருக்குடா இப்படியே சந்தேகப்படுறியாப்பா நீ என் பிள்ளைங்கிறத சந்தேகமா தான் இருக்குது செருப்பு பிஞ்சிரும் ஒன்னு இல்லடி காசு கொடுப்பா காலேஜ் போ அதான் கொடுத்தாதான் நீ போயிருவியடா ஒருவேளை அவன் சொன்னது உண்மையாக இருக்குமோ இஞ்சா வரானுன்னு அவனா பாண்டியா உன் மாவன் காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ரெண்டாவது வருஷம் படிக்கிற பிள்ளைய கூட்டிகிட்டு ரெண்டு நாளா சித்தனை மாதம் போயிருக்கேன் அதை பார்த்த ரெட்டையம்மா நம்ம வெட்டு வாசலில் உட்காந்து விட்டு விளாச்சிக்கிட்டு இருக்கேன் இதை பார்த்த ஏன் முண்டாட்டி என்கிட்ட வந்து சொல்ல இதெல்லாம் உங்ககிட்ட வந்து சொல்லணும் அவசியம்ல இல்லை நூனாவனா பாண்டியா இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு அது ஒத்து வராது அதனால் உன் மயனை பிடிச்சி ரெண்டில் ஒன்று பாரு தான் நான் சொல்லுவேன் நான் போகிறேன்

இந்த சின்ன வயசா இருக்கும் போது நீனே தினேஷ் பேர்ல ஆத்துல மாங்காத்ரி அடி விட்டில யாவும் இருக்கா அப்பா நல்லா நேவும் இருக்குப்பா ஆவே தினேஷ்லப்பா அதெல்லாம் ஞாபகம் இருக்குது அந்த சின்ன வயசுக்கு அப்புறம் படிச்சது எதுவும் ஞாபகம் இல்ல இல்ல அப்பா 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 அப்பாடா இப்ப நான் காலேஜ் வந்தேன் பா அடிக்குற புள்ள பள்ளி படிச்சானா காலேஜ்ல படிச்சானாடா இங்கே படிதான் கேட்டரது படித்து சொல்லும் உடா நம்ம படித்தான் தானடா சொல்ல அப்பா, I am engineering student பா I am walk English, I am speak English, I am running English, English, talk English, I English, English, a lot of English pa. you tell me what? Middle, oh my god, My son, standing a middle, tell பா, I am a middle, what a lie, I am मॉडल और सुटर ये समय में मेडल ओके उन लोगों पे करेगा मेडल वन यारा यार इस तरह की जगह पर क्यों तुम बगैर मेडल अब इबे पिस ना बात करते हो तो वह रहता तो बात पिस पा माधुआ पा डैटी अहां डैट डै

உன் பே காப்பா ஏன்ப என் பெ அந்த இடத்துல தொங்குது அது சரி அது ஏதோ செகண்டரி போனா பாப்பா அப்படிலாம் யார் இல்லப்பா சரி சரி பத்துராதான் அப்படிலாம் இருக்கனு என்ன அவன் இருக்கனுங்கிறானா இல்லனுங்கிறானு யோசிக்கிறேன் அது எப்படிப்பா உனக்கு தெரியுதா மொச படிக்கிறேன் மூஞ்ச பார்த்தா தெரியாது அது மாதிரி பெத்தவன் பிள்ள மூஞ்சா பார்த்தா பெத்தவன் தெரியாது நானே ஸ்கூல் லைஃபையும் அனுபவிக்கணும்

ஆனா நாலு விதமா ஒரே ஆள் பேசுறது நான் இங்கே தனியா பாக்குறேன் ஆமா என்ன மான்றா சொல்லுங்கண்ணா இந்த அந்த இருக்கமா இல்லமா சும்மா ஒரு விஷயம் தான்மா

இது என் குடியே எடுத்துக்கிட்டாடா உன்னை இருபா பாத்துக்கிறேன் பாய் பாடடா போடாய் பழைய குடியேட்ட போடா இவரு குடியே எடுத்து அங்கே கொறந்து போய்ட்டுமா போட எங்களுக்கு தெரியும் ஓ கேடைய பாருங்க அருவா கேட நை கோ ஏ ஓட பாப்பளா மாப்பிள பாப்பிள சத்தையன் குஞ்சு பிடிங்க வந்து மாப்பிள கோழி குஞ்சு மாப்பிளமா போ பாப்பிளா குஞ்சு பாத்திருந்தா ஷோ

கனவால தூக்கம் இல்ல கனவ காலையில பெரிய தொல்ல இனி காலத்துக்கு நிம்மதி இல்ல நல்லா இருங்கடா வாழ்வு என்ன மாயமான வாழ்வுதானா